தலைவரா வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் காங்கிரசுக்கு அதிகமா தொகுதிகளை கேட்பீங்களா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிக தொகுதிகளை கேட்பீங்களா? குறிப்பா
தமிழ்நாட்டில் வந்து கடந்த முறை இருபத்தைந்து இடங்களில் நாங்கள் போட்டியிட்டோம். இந்த முறை நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நாங்கள் அதிகமான தொகுதிகளை நிச்சயமாக நாங்கள் கேட்போம்.
இப்ப அதிமுக பாஜக கூட்டணியில பொறுத்தவரையில கூட்டணி மந்திரி சபைங்கிற வார்த்தையை அமித்ஷா சொல்லியிருக்கிறாரு. இது எடப்பாடி இதுவரை கருத்தை சொல்லலை. உங்க காங்கிரஸ் தலைவர் இதுக்கு முன்னால கூட்டணி மந்திரி சபை வலியுறுத்தின தலைவர்கள் ஏற்கனவே இருந்திருக்காங்க தமிழ்நாட்டில். நீங்க வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் ஆட்சியில பங்கு கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அதுக்காக நீங்க பேசுவீங்க?
எங்களை பொறுத்தவரையில் இது ஒரு தேசிய கட்சி. எங்களுடைய தமிழ்நாட்டினுடைய நிலைமையை அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய பொறுப்பாளர்களிடம் ஏற்கனவே நாங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் தெரிவித்திருக்கிறோம். நிச்சயமாக வரக்கூடிய காலங்களில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பேச்சுவார்த்தைக்கு முன்னாலே பேச்சுவார்த்தை நடக்கும்போது எங்களுக்கு இந்த கூட்டணி மந்திரி சபையில் பங்கு வேண்டும், அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று நாங்கள் நிச்சயமாக கேட்போம்.
இந்திய கூட்டணி
வெற்றி பெறும்.
பிஜேபி.
காங்கிரஸ் சட்டமன்ற.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.